இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, காய்கறி எல்லாம் போட்டு முட்டை குழம்பு தாங்க வைக்க போகிறோம். உடச்சி ஊற்றின காய்கறி முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நல்லா காரம் உரப்பு எல்லாமே சேர்ந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சாதத்துக்கு பிணைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சுட சுட ரொம்ப நல்லா இருந்தது. இது எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் தாங்க, ஒரு 10 சின்ன வெங்காயம் தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு 10 பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. தட்டி சேர்த்துனா ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுப்பில் கடாயை வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் ஆட்டம் போட்டுக்கலாங்க, வெடிக்கட்டுங்க. அடுத்து வெந்தயம் அரை ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. சோம்பு சேர்த்திக்கிறாங்க, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கிறாங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், உருளைக்கிழங்கு தக்காளியெல்லாம் வெட்டி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் தட்டி வச்ச சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்திக்கிறேங்க. இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிறேங்க தட்டி வச்சது. இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. வணங்கட்டுங்க. அடுத்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி ஆட்டம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி சேர்த்திக்கலாங்க. சேர்த்து அப்படியே வணக்கிக்கலாங்க. அடுத்து 3 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த உருளைக்கிழங்கை சேர்த்திக்கலாங்க. கத்திரிக்காய் தண்ணியில் அரிஞ்சு போட்டு வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. கத்திரிக்காயும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாங்க, கிளறிக்கலாங்க. நல்லா காயெல்லாம் நல்லா சூடு ஏறட்டுங்க. அடுத்து பாருங்கள், காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தாங்க சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிறேங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிறேங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குழம்பு மிளகாத்தூள்லாம் சேர்த்திக்கலாங்க. நல்லா எல்லா பக்கமும் காய் ஒன்று சேர்ந்து வர மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. அடுத்து காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி ஒரு கிளறி கிளறி மூடி வச்சுக்கலாங்க, வேகட்டுங்க. அடுத்து அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் அரை ஸ்பூனாட்டம் எண்ணெய் ஊற்றி நான் வெட்டி வச்சுருக்க முருங்காயை தாங்க சேர்த்திக்கிறேன். முருங்காய் சேர்த்து இப்படி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு குழம்பு மிளகாய் தூள் தாங்க அரை ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிறாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்படி கலந்து விட்டு வேக வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதுங்க. இதுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாதுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றினா போதும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இது ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டுங்க. பாருங்கள், நல்லா நம்மளுக்கு காயெல்லாம் வெந்து வந்துருச்சு பாருங்கள். குழம்பு காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள்.
இதை அப்படியே மசிச்சு விட்டுக்கலாங்க. 1க்கு 2 எல்லாம் மசிச்சு விட்டுக்கலாங்க. மசிச்சு விட்டால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படி காய் மசிஞ்சு வரணுங்க. இல்லைன்னா நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணலாங்க. நல்லா இல்லைன்னா வெந்துருச்சுன்னா இப்படி மற்ற வச்சு இப்படியே மசிச்சு விட்டுக்கலாங்க. பாருங்கள், 1க்கு 2 மசிச்சு விட்டாச்சு பாருங்கள். நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து இதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் 5 முட்டை எடுத்துருக்குறேங்க. 5 முட்டையை தனித்தனியாக ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கிறாங்க. ஏன்னா முட்டை கெட்டு போயிருந்தால் நம்மளுக்கு தெரியாதுங்க. அப்படியே உடச்சி ஊற்ற முடியாதுங்க. ஒரு தனியாக ஒரு பவுலில் உடச்சி ஊற்றி பார்த்துட்டு அப்புறம் ஊற்றிக்கலாங்க. 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. அடுத்து பாருங்கள், நம்ம முருங்கைக்காய் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த முருங்காயை சேர்த்திக்கலாங்க. முருங்காயை சேர்த்தி எல்லா பக்கமும் காய் வர மாதிரி பார்த்துக்கலாங்க. அடுத்து இப்போ மிளகுத்தூள் தாங்க பொடி பண்ணி வச்சுருக்கேன். மிளகுத்தூள் சேர்த்திக்கலாங்க. மிளகுத்தூள் தூவி விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. அப்புறம் நம்மளுக்கு முட்டை வெந்து வந்துடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க. அப்படி சிம்லேயே வேகறதுக்கு நேரம் ஆகுங்க. ஒரு 10 நிமிஷம் மாட்டா நல்லா வேகட்டுங்க.
இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
பாருங்கள், நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு பாருங்கள்.